ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோட். தமிழ் பாப்பா கூட டான்ஸ் ஆடுறாரு ஆதி. இங்கே ஒரு சந்தோஷமான விஷயம் போயிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் பார்த்தா சாரதா கிட்ட உண்மையை சொல்லாமல் இருக்கணும்னா எனக்கு ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க ஸ்வேதா. அதுக்கு ஓகே சொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கிங்க, அதே சமயத்தில் மறக்காம லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய கேர்ள்ஸ் டான்ஸ் ஆடிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆதி வரவே இல்லை. இதில் வேற தமிழ் என்ன பண்ண போறா அப்படின்னு செம்ம டென்ஷன்ல இருக்காங்க பாரதி. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பொண்ணுக்கு டான்ஸ் ஆடுறாங்க. அடுத்தது அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. அடுத்தது தமிழ் வந்து டான்ஸ் ஆட போறா அப்படின்னு சொல்லி அதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி பாரதியும் பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா ஈனா மீனா டீகா சாங் போடுறாங்க. ஸ்டேஜ்ல ஸ்க்ரீன் எல்லாம் மூடி இருக்காங்க. அப்படின்னு ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனது பார்த்தா பயங்கர சர்ப்ரைஸ். என்னன்னு பார்த்தா ஆதியும் தமிழும் டான்ஸ் ஆடுறாங்க. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி செம்ம சாங். அதை டான்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா விசிலெல்லாம் அடிக்கிறாங்க பாரதி. பாரதி மட்டும் விசில் அடிக்கல, பின்னாடி இருக்க நிறைய பேர் விசில் அடிக்கிறாங்க. பாரதி அவங்களுக்கு திருஷ்டிலாம் சுற்றுறாங்க. அந்த கையில் சுற்றி சொடக்கெடுப்பாங்க பாருங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுக்கப்புறம் 2 பேரும் டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு வந்துடுறாங்க. பாரதி கிட்ட வந்து ஆதி வந்து உட்காராரு. எப்படி அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் எல்லாம் நல்லா இருக்குது, அப்புறம் ஏன் மூஞ்சி உருன்னு வச்சுக்கிட்டு இருந்தீங்களாமா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ பாரதி, அதை விட்டுரு பாரதி, நம்ம அப்புறம் பேசிக்கலாம் இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து first prize, second prize, third prize announce பண்றாங்க. தேர்ட் ப்ரைஸ் கொடுத்துட்றாங்க, செகண்ட் ப்ரைஸ் கொடுத்துட்றாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆறுதல் ப்ரைஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரா வாங்கிட்டு இருக்காங்க. பக்க பக்க பக்கன்னு உட்காந்துட்டு இருக்காங்க ஆதி, பாரதி, தமிழ் 3 பேருமே. அப்போ வந்து இந்த ஜட்ஜி சொல்றாரு, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க போறவங்க நன் அதர் தென் தமிழ் அப்படின்னு சொல்றாங்க. சந்தோஷமாயிருது. ஆதி, பாரதி, தமிழ் எல்லாத்துக்குமே ஹைஃபை கொடுத்துக்கிறாங்க. ஆதியும் தமிழும் போய் நீங்க வாங்கிட்டு வாங்க ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்டேஜுக்கு போனோடனே நம்ம தமிழ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ட்ராஃபியை வாங்குறதுக்கு முன்னாடியே நான் கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ பேசலாம் இந்தான்னு மைக்கை கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே நான் இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினதுக்கு காரணம் முழுக்க முழுக்க என் அப்பா தான் காரணம், அதனால என் அப்பாவும் நானும் வந்து இந்த ப்ரைஸ் வாங்கணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னோடனே பார்த்தீங்கன்னா ஆதிக்கு அவ்வளோ சந்தோஷம். இருந்தாலும் ஆதி இல்லை இல்லை நான் வரல அப்படின்னு சொல்றாரு. போங்க ஆதி, முதல்ல போங்க அப்படின்னு சொல்லி பாரதியை அனுப்பிச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் ஆதி தமிழ் 2 பேரும் அந்த ட்ராஃபியை வாங்கிட்டு வெளியே வர்றாங்க. 2 பேரும் ஜங்கு பொங்குன்னு குதிச்சுக்கிட்டு ஹாப்பியாக ஜாலியாக ஓடி வர்றாங்க. அப்புறம் தமிழை தூக்கி அப்படியே சுத்துறாரு. கார் மேலே உட்கார வச்சுட்டு தமிழுக்கு முத்தம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பாரதிக்கு முத்தம் கொடுக்க வர்றாங்க. பாரதி அப்படியே முறைக்கிறாங்க. சரி சரி அப்படின்னு பேசாம நிக்கிறாரு. அது நீங்க இப்படி இருக்கிறதா அது எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இந்த குழந்தை மாதிரி குழந்தைத்தனமா நடந்துக்கிறது, குழந்தைகளோட குழந்தைகளா பழகிறது, இது மாதிரி இருக்கிற எங்க ஆதி எங்களுக்கு வேணும். இந்த 2 நாளா நீங்க இருந்தது எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அது அப்படின்னு சொல்லி, அது உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது எங்களுக்கும் தான் பிரச்சனை, அது எதுக்காக இதெல்லாம் மறைக்கிறீங்க, என்ன பிரச்சனைனாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க பாரதி. அதுக்கு வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காரு, அதே உண்மைதான் பாரதி, இந்த விஷயத்த நான் கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லணும், உங்ககிட்ட சொன்னா மட்டும்தான் என்னால் நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு ஆதி நினைச்சிட்டு இருக்காரு. ஓகேவா சார் அப்படின்னு கேக்குறாங்க பாரதி. ஓகே பாரதி. பாரதி கோயிலுக்கு போலாமா? என்ன சார் புதுசா இருக்கு? ஆமா மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்ல, அதுக்கு தான் பாரதி அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா போலாம் அப்படிங்கிறாங்க. தமிழும் போலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சீன் கட் ஆகுது. அடுத்தது ஸ்வேதா கிட்ட சாரதா வர்றாங்க. அட வாங்க அத்தை, வாங்க வாங்க, என்ன உங்க மருமகள் இல்லையா இங்க வந்திருக்கீங்க? ஸ்வேதா இப்படி எல்லாம் பேசுறதை நிறுத்து, உங்ககிட்ட நான் பேசணும். அதான் உங்க மகன் சொல்லிட்டு போயிட்டாரு அத்தை, எங்களை வேற மிரட்டிட்டு போயிருக்காரு அப்படின்னு வேற சொல்றாங்க. ஸ்வேதா நான் சொல்றது கேளு அப்படின்னு சொல்லும் போது அறிவு பார்வதி அங்க வர்றாங்க. சரி இப்ப பேசுறது எல்லாத்தையும் நிறுத்து ஸ்வேதா, உனக்கு என்ன வேணும், பாரதி கிட்ட இந்த விஷயத்த நீ சொல்லக்கூடாது, அதுக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க சாரதா. ஸ்வேதா இப்ப வச்சாங்க பாருங்க ஆப்பு, பெரிய ஆப்பா வைக்கிறாங்க. அப்பனா பாரதி கிட்ட இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னா மொத்த சொத்தையும் என்னோட பேர்ல எழுதி கொடுத்துருங்க, நான் இந்த விஷயத்துல தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க லைஃபவே இவங்களுக்காக, அதாவது சாரதாக்காகவும் ஆதிக்காகவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்களாமா, அதனால அவங்க லைஃப் போயிடுச்சாமா, அதனால மொத்த சொத்தையும் எழுதி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நல்லவர் மாதிரி அறிவு பேசிட்டு இருக்காரு. ஸ்வேதா என்ன ஸ்வேதா பேசிட்டு இருக்குத, மொத்த சொத்தையும் கேட்டா எப்படி அவங்க கொடுப்பாங்க, உனக்கு தான் ஆபீஸ் அவங்க கொடுத்துட்டாங்களேமா. அப்பா அங்கேயும் அந்த பாரதி வந்து என்ன அசிங்கப்படுத்துறா, அவமானப்படுத்திட்டு இருக்காப்பா. அப்பா இந்த நியாயம் தர்மம் இதெல்லாம் நான் எதுவுமே பார்க்க போறது இல்லை, எனக்கு மொத்த சொத்தும் வேணும், நீங்க வேற ஏன்பா என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? இத்தனை நாள் பாத்தீங்கன்னா அத்தை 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 அத்தைன்னு சொல்லி பேச்சுக்கு 100 தடவை சொல்லிக்கிட்டு இருந்த ஸ்வேதா இப்ப பாத்தீங்கன்னா நான் கேட்டோடனே உங்க அக்கா சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட போறாங்க, இங்க பாருங்க குத்துக்கல்லாட்டு நின்றுட்டு இருக்கிறத பாருங்க உங்க அக்காவை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மூச்சுக்கு 100 தடவை அக்கா அக்கா, அதாவது உங்க அக்கா உங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி சொல்றாங்க, ஏ ஸ்வேதா கொஞ்சம் கூட ஒரு நியாய தர்மமே வேண்டாமா, எப்படி அவங்க மொத்த சொத்தையும் எழுதி தருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அறிவு சொல்றாரு, அக்கா அவ சொல்றதெல்லாம் எதுவும் பெருசா எடுத்துக்காதக்கா, நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லவும் சாரதா சொல்றாங்க, என் பையனோட வாழ்க்கைக்காக அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா மொத்த சொத்தையும் நான் எழுதி கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னே பயங்கர அதிர்ச்சியாயிருது, என்னடா இது சொத்து பூரா நமக்கா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஸ்வேதா. அதை கேட்டோன்னே பார்வதிக்கும் அறிவுக்கும் பாத்தீங்கன்னா செம்ம சந்தோஷம். அக்கா அவ தான் கேக்குறானா நீயும் இதை சொல்லிட்டு இருக்க, பேசாம விடுக்கா அப்படின்னு அறிவு சொல்றாரு. இல்ல அறிவு, நடந்த பிரச்சனைக்கு இது ஒரு பிராயச்சித்தமா இருந்துட்டு போகுது, நான் சொத்தை பூரா எழுதி கொடுத்துறேன் அப்படின்னு இன்னும் அந்த ஷாக்ல இருந்து ஸ்வேதா மீண்டு வரவே இல்லை. அவ்வளவு சந்தோஷம் ஸ்வேதாக்கு. இவ்வளவு நேரம் யோசனை பண்ணா ஸ்வேதா, அத்தா எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க. இவ்வளோ நாள் சத்தியம் பண்ணி கொடுத்தீங்க, ஒன்றும் உருப்படலை. ஆனா இந்த சத்தியம் கரெக்டா இருக்கணும், இந்த சொத்து முழுவதும் எனக்கு தான் தருவேன்னு நீங்க சத்தியம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாத்தீங்கன்னா சாரதாவும் எந்த வித தயக்கமும் இல்லாம ஸ்வேதாக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. சத்தியம் ஸ்வேதா, சொத்து பூரா எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி சாரதாவும் சொல்லிடுறாங்க. ஸ்வேதாக்கு என்ன ஒரு சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. ஆனா சாரதா ஒரு போறப்ப ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்காங்க, நான் சத்தியம் பண்ணி கொடுத்தேன், ஆனா நான் எப்படி அந்த இதை காப்பாத்துறனோ அதே மாதிரி நீயும் இந்த ரகசியத்தை காப்பாத்துவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கிருந்து போறாங்க. அடுத்ததே பாத்தீங்கன்னா நம்ம பார்வதிக்கு பயங்கர சந்தோஷம். இது என்ன கனவா நனவா அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. அறிவு இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஏன்னா ஏகாம்பரமும் பவானியும் இருக்காங்க, அவங்கள பத்தி நினைக்கவே இல்லை இவங்க அவங்க கொஞ்சம் கூட. ஏன்னா அவங்க சொத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சொத்து எழுதி தரேன்னு சொன்னா என்ன ஏதுன்னு அவங்க கண்டுபிடிக்க போறாங்க, அதில் இவங்க மாட்ட போறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸ்வேதாவும் பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பியில இருக்காங்க. அடுத்தது கோயிலுக்கு வந்திருக்காங்க ஆதி, பாரதி, தமிழ் 3 பேரும். கோயிலுக்கு வரப்பே நம்ம தமிழ் பாப்பா என்ன சொல்றாங்கன்னா, நான் கார்ல இருக்கேன், எனக்கு ஒரே டயர்டா இருக்குமா. இல்லடி கோயிலுக்கு வரணும், தனியெல்லாம் காரெல்லாம் விட்டுட்டு போக முடியாது. இல்லம்மா டயர்டா இருக்கு, அப்பா அந்த போனை கொடுங்கப்பா கொஞ்சம் அப்படின்னு சொல்றாங்க. ஆதியும் விடுங்க பாரதி, அவ டயர்டா இருக்கா, இந்த போன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க தான் ஆதி அவளை கெடுக்கிறதே, அப்பாவும் பொண்ணுமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி கார்லயே உட்காந்துன்னு போனை கொடுத்துட்டு வர்றாங்க கோயிலுக்குள்ள. வந்தோடனே ஆதி என்ன சொல்றாங்கன்னா, பாரதி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. என்கிட்ட சொல்றதுக்கு என்ன அதே தயக்கம், சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க பாரதி. இல்ல பாரதி அது வந்து அப்படிங்கும்போது கோயில்ல மணி அடிக்கிறாங்க. தமிழ் பேருக்கு நான் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன், அவ காம்படிஷன்ல ஜெயிச்சால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஒரு 10 மினிட்ஸ் நான் வந்துடுறேன் இருங்க அப்படின்னு சாமி கும்பிட போயிடுறாங்க பாரதி. அப்போ பாத்தீங்கன்னா அங்க ஒரு சாமியார் இருக்காரு, இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டே இருக்காரு. அந்த சாமியார் நம்ம ஆதி கிட்ட சொல்றாங்க, சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, நடந்தது நடந்துருச்சு, நடந்தது எல்லாத்தையுமே எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எங்க கொண்டு வந்து சேர்க்கணுமோ அங்க சேர்த்தாச்சு. ஒரு சிலருக்கு நேர்மையா வாழணுங்கிறது மட்டும்தான் சில குறிக்கோளா வச்சிருப்பாங்க. ஆனா அந்த நேர்மையான வார்த்தைகளனால சிலரோட வாழ்க்கை செதஞ்சு போயிடக்கூடாது. ஒருத்தரை காயப்படுத்துறதை விட அவங்க கூடவே இருந்து அவங்கள நல்லா பாத்துக்கிறது சந்தோஷம்தான். இது எதுவுமே பாவக்கணக்குல வராது. எல்லா உண்மைகளுமே எல்லா நேரத்திலையும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இங்க ஒரு சிலருக்கு அவங்க எப்படி இருக்காங்களோ எது நியாயமோ அதுபடிதான் எல்லாரும் நடந்துட்டு இருக்காங்களே தவிர நேர்மையை யாரும் நடத்துக்கிறது இல்லை. கெட்டவன் தான் நினைக்கிறது மட்டும்தான் கரெக்டுன்னு சொல்லுவான். அப்படி வாழ்றவனுக்கே தான் வாழ்ற வாழ்க்கையை முடிவு பண்றதுக்கு தகுதி இருக்கிறப்போ நல்லவனுக்கு எந்த இதுல முடிவு பண்றதுக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிற அவனுக்கும் தகுதி இப்ப இருக்கு. நீ மனசால நினைக்கிற விஷயம் உன்னையே தான் தேடி தேடி வரும். நீ எங்க வேண்டான்னு போனாலும் அங்கேயும் உங்ககிட்ட வந்து சேரத்தான் செய்யும். யாருகிட்டயும் ஒன்னும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா சித்தர் சொல்றாரு. அதை கேட்டுட்டு என்னடா இது, ஒவ்வொரு இடத்துலயும் சித்தர் வந்து நமக்கே சொல்ற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறாரு ஆதி. யாருகிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டாம், உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு சித்தர். இப்படி மனசுல இருக்கிறத நம்ம சித்தர் அப்படியே சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கையை நீ நல்லபடியா வாழு, வேற எதை பத்தி நினைக்காத அப்படின்னு சித்தர் சொல்லிடுறாரு. சித்தரை கும்பிட்டு இருக்காரு ஆதி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாரதி வந்துடுறாங்க. திருநீர்லாம் பூசி விட்டுட்டு இப்ப சொல்லுங்க அது என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. மறந்துட்டேன் பாரதி, அப்புறம் ஞாபகம் வந்ததுதான் சொல்றேன். சும்மா விளையாடாதீங்க ஆதி, சொல்லுங்க. இல்ல பாரதி, சும்மா சாதாரண விஷயம் தான், மறந்துருச்சு, நான் அப்புறம் சொல்றேன் வாங்க அப்படின்னு கூட்டிட்டு வந்துடுறாரு ஆதி. அதுக்கப்புறம் பார்த்தா வீட்டுல பத்திரம்லாம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க சாரதா. ஆனா அங்க நிக்கிறது யாருன்னா அறிவு, பார்வதி, ஸ்வேதா எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. இந்த சொத்து பத்திரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த சொத்து பத்திரத்தை வக்கீல் கிட்ட கொடுக்குறாங்க. காலையில் நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துருங்க, நான் ரெடி பண்ணிடுவேன் மேடம் அப்படின்னு சொல்றாரு வக்கீல். வக்கீல் போறப்ப பாத்தீங்கன்னா கரெக்டா அங்க ஆதி வர்றாரு. எதுக்குமா வக்கீல் வந்துட்டு போறாரு அப்படின்னு மாமா அதை நான் சொல்றேன் மாமா அப்படின்னு சொல்றாங்க ஸ்வேதா. ஸ்வேதா நீ நில்லு, நான் சொல்றேன் மாப்பிள. அது ஒண்ணு இல்ல மாப்பிள, அக்கா சொத்து முழுவதையும் ஸ்வேதா பேர்ல எழுதி வைக்க போறாங்க அப்படின்னு சொல்றாரு அறிவு. இதை கேட்டு பயங்கர ஷாக்ல இருக்காரு ஆதி. இதோட இந்த எபிசோட் முடியுது.